Welcome my channel, YouTube channel. நான் இதுக்கு முன்னாடி கொண்ட கடலை பற்றி பச்சையாக சாப்பிடலாம்ன்ட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த மாதிரி சாப்பிட பிடிக்காதவங்க இந்த வீடியோ வந்து பார்ட் டூ. அதே கொண்ட கடலை நீங்கள் எப்படி சுவை சேர்த்து சாப்பிடலாம்ன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி this video sponsor by S B O Digital Marketing. இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் நீங்கள் ஒரு கூடுதல் வருமானம் ஈட்டுவதற்கு உண்டான நல்ல பிளாட்ஃபார்ம் தான் இந்த S B O Digital Marketing. நீங்கள் ஆண்ட்ராய்டு ஃபோன் வைத்திருந்தால் போதும், தினந்தோறும் ஒரு கூடுதல் வருமானத்தை ஈட்டலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம்.
இதற்கு நாங்கள் நம்பர் கொடுத்துருக்கோம், எங்களை தொடர்பு கொள்ளுங்க.
இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும்.
உங்களுக்கு தேவையான தகவலை நாங்கள் கொடுக்குறோம்.
Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இந்த ஊற வைத்த கொண்டைக்கடலையோடு சுவை சேர்த்து சாப்பிடுவதற்கு உண்டான பொருட்களை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் நான் முதல்ல கொண்டைக்கடலை படுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா கழுவிட்டு ஊற வச்சிடுங்க. நீங்கள் இரவு முழுக்க அது நல்லா ஊறி காலையில் எழுந்திருக்கும் போது நன்கு ஊறி இருக்கும். அதை தண்ணீர் வடித்து எடுத்துக்கொள்ளுங்க. அதோடு வெங்காயம் சிறிது நறுக்கி சேர்த்து கொள்ளுங்க. அதோடு தக்காளி தேவைப்பட்டால் தக்காளி, அல்லது சி சிலருக்கு காரம் தன்மை தேவைப்படும், அவர்கள் பச்சை மிளகாய் எடுத்துக்கொள்ளுங்க. பச்சை மிளகாய் தவிர்த்து மிளகு சீரகம் கார சுவைக்கு சேர்த்துக்கொள்வது மிகவும் நல்லது. அடுத்து கொத்தமல்லி, இந்த இதையெல்லாம் ஒன்றாக சேர்த்து சுவைக்கு ஏற்ப உப்பு, இதை இவைகளெல்லாம் ஒன்று சேர்த்து க கலந்து கொண்டு நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் இதை சாப்பிடுவதால் உங்களுக்கு உடலுக்கு சோர்வு தன்மை, உடல் பருமனிலிருந்து உங்களுக்கு அதிகமாக சாப்பிட்றதை தவிர்க்கலாம். சத்துக்கள் இதில் முழுமையாக உங்களுக்கு கிடை கிடைப்பதோடு மட்டுமில்லாமல் நம் ஆரோக்கியத்தில் அக்கறை கொள்வது மிக மிக முக்கியம். இன்றைய காலகட்டத்தில் நம்ம என்னதான் சம்பாதிச்சாலும் அந்த வருமானத்தை நிறைய நபர்கள் உணவு சாப்பிடுவதைப் போல மாத்திரை மருந்து எடுத்துக்கொண்டு நம் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டாமல் பணம் பணம் அப்படின்ட்டு ஓடிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் நீங்கள் கிடைக்கிற நேரத்தில் இந்த மாதிரி பச்சை பச்சை கொண்டைக்கடலை, பச்சை காய்கறிகள், இந்த மாதிரி உங்களால் எதெல்லாம் எடுத்துக்கொள்ள முடியுமோ அதெல்லாம் எடுத்துக்குங்க. இதை நீங்களும் பயன்படுத்தி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் share பண்ணுங்கள். ஏன்னா நான் உங்களுக்கு எண்ணற்ற வீடியோக்களை எப்படி நம்ம ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வதற்கு உண்டான வீடியோ போடுறேன். Thank you.